இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர் சொல்ல ஆகும். சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்பது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். தமது வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. அவர் பேசுகின்ற தெய்வம், உயிரோடு இருக்கிறவர், நமக்கு உயிர் கொடுத்தவர். அன்று காற்றையும் கடலையும் தமது வார்த்தையினால் அதட்டினவர். உலக தோற்றத்துக்கு முன்பே நம்மை ஒரு நோக்கத்தோடு உண்டாக்கியவர். என்றுமே பொய் சொல்லாதவர், மனம் மாறாதவர், நம்மை மறவாதவர். இன்றும் நம்மோடு ஏற்படுத்தின உடன்படிக்கையை நிறைவேற்ற வல்லவராயிருக்கின்றார். நமக்கென்று ஒரு தெய்வீக திட்டத்தை வைத்திருக்கிறார். எல்லா மனிதர்களுடைய இயல்பும் பேசுவது ஒன்று, செய்வது ஒன்றாக இருக்கும். ஆனால் அவர் உங்கள் வாழ்வில் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? நிச்சயமாக அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் சொல்ல எல்லா சூழ்நிலைகளும் மாறிப்போகும். நீர் கட்டளையிட எவைகளெல்லாம் நிற்க வேண்டுமோ அவைகளெல்லாம் அப்படியே நிற்கும் என்பதை நாங்களும் விசுவாசிக்கிறோம். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.